எங்க மாத்திரை போட்டீங்களா?
ஆ இப்பதானே போட்டேன்.
சரிங்க, ரேஷனுக்கு போயிட்டு வாங்க.
இவ ஒருத்தி வாரத்துக்கு ஏழு வாட்டியும் ரேஷன் போ சொல்வா.
ஆமா, வாரத்துக்கு ஏழு வாட்டியும் போக சொல்லுவேன் ரேஷனுக்கு. வாரத்துக்கு ஏழு வாட்டி உங்களுக்கு கிருஷ்ணாலும் பருப்பும் கொடுக்குறா பாரு. இன்னும் நம்ம காடுக்கு சக்கரை வரலங்க, போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வாங்க. குடும்ப தலைவர் தானே நீங்க.
ஆமா, குடும்ப தலைவர். ஏதோ ரேஷன் கார்டுல பேர் சேர்க்க தாண்டி என் பேரை வச்சுக்கிறிய, மத்தபடி எனக்கு என்ன மதிப்பு மரியாதையும் கிடக்குது இந்த வீட்டுல?
அவ அவர் நடத்தையில தான் கிடக்கு எல்லா மதிப்பும் மரியாதையும். போங்க, இந்த வாய் ஆடாம.
அப்புறமா போறேன், பத்து பத்திரிக்கா.
எங்க போயிட்டு வாங்கங்க, நேரம் ஆயிடுச்சா அதுவும் இல்லன்றுவான்.
போறேன் போறேன்.
என்ன இவளுங்க அடுப்படியில என்ன செய்யறாளுவோ? போனா ராஜி எங்க?
குடும்ப தலைவரா குடும்ப தலைவர். ஒரு பீரோல நம்மளுக்கு துணியை மடிச்சு வைக்க கூட இடம் தராம செல்ஃப்ல தூக்கி வச்சுக்கிறாளுவோ நம்ம துணியெல்லாம். என்ன மதிப்பு? அயன் பண்ணி சட்டை போடணும்னு சொன்னா இந்த காலத்துல எதுக்கு உங்களுக்கு எல்லாம் அயன் பண்ணி சட்டை, சும்மா சுருங்கி போன சட்டையை போடுங்கிறா.
ஆமாக்கா, மூணு நாள் தான் தேய்ச்சேன், நல்ல பள பள பளன்னு சைனிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக அந்த க்ரீமு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு மூஞ்சில என்ன வடிகிற மாதிரி ஆயிடுச்சுக்கா.
நீ ஏன்டி கண்டதும் கலையதையும் வாங்கி மூஞ்சில தேய்க்கிற? என்னமாச்சும் ஆயிடுச்சுன்னா பார்க்க நல்லாவா இருக்கும் மூஞ்சி?
ஆமா, உங்களுக்கு என்ன, நீங்க பார்க்க நல்லா அழகா கலரா இருக்கிறீங்க, நம்ம கொஞ்சம் கலர் கம்மி. நானும் அதை இதையும் பூசி இந்த ஒரு வாரத்துல வெள்ளையாகிறது எப்படி? இதை மட்டும் தேய்ங்க, மூஞ்சி பளிச்சுன்னு ஆயிரு. இது ஒன்னே ஒன்று போதுங்க, நீங்க முகப்பொலிவு அழகா இருக்குங்க அப்படி இப்படின்னு யூடியூப்ல போட்டுறாங்களா. நானும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மூஞ்சில அரைச்சிக்கிறது, தேய்க்கிறது, கழுவுறது, ஏஹே ஒன்றும் வேலைக்கு ஆகல மாதிரி இல்லைக்கா. அதுவும் இந்த வீட்லையா மூஞ்சி பூசுறேன் அப்பதான் காலிங் பெல்லு, மூஞ்சிக்கு பூசுறேன் அப்பதான் நம்ம மாமியார், மூஞ்சிக்கு பூசுறேன் அப்பதான் என் வீட்டுக்காரு. எந்த இதையும் ஒழுங்கா ட்ரை பண்ண முடியலக்கா. அடுத்த வாரம் அம்மா வீட்டுக்கு போனாதான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி நல்ல வெள்ளை வெளேன்னு உங்க கலர்ல வரணும்க்கா.
ஏடி இப்பவே அழகா தாண்டி இருக்க. ஏ ராஜி,
ஏ அத்தடி வாங்கத்தே,
ஏறி என் தலைமையில உட்காந்துக்க.
வா உட்கார்றேன்.
இல்லத்த, நான் தான் மேல அண்டாவெல்லாம் கவுத்த சொன்னேன், அது அப்படியே உட்காந்து. எதுல ஒத்து போகுதோ இல்லையோ உங்க ரெண்டு பேர்ல இதுல ஒத்து போகுது. அவளை காப்பாத்துறதும் நீ இவளை காப்பாத்துறதுன்ட்டு இறங்குறாளா பாரு. மாமியார் வந்திருக்கானேன்னு மனசுல ஒரு துளி பயம் இருக்கா பாரு.
இறங்கேண்டி. சொல்லுங்க தே.
சி தூரம் போ. மார்க்கெட் போற கட்ட பையங்க இந்த அத்தை இந்த வரேன். ஒண்ணு வேணாம், எடுத்துக்கிறேன்.
அப்புறம் எதுக்கு சனி நம்ம கிட்ட கேக்குது?
ஏன் போனா மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுல.
வாங்க சொல்லுவோங்க்கா.
நீ ஒருத்தி சும்மா இருடி. பழைய கவர்லாம் எங்க? அந்த அத்தை இந்த வரேன். வேணாம் வேணாம், அந்த இருக்கு.
அக்கா வாங்க சொல்லுவோங்க்கா.
நம்ம சொன்னா வாங்க மாட்டாங்கடி.
தெரியும், இப்ப பாருங்க.
இந்த ரெண்டு ரெண்டு கிலோ வெங்காயம் இங்க இருக்குது, அதை எடுத்து மொட்டை மேல காய வச்சு எடுத்துருங்க. பழைய சாதத்தை வத்தல் போட்டு வைங்க. ஆ சரி தே. அந்த சீனிவாசன் மகன் மூணு கிலோ புளி கொண்டு வருவான். கதவை வந்து தட்டுவான். நீங்க கதவை மூடிக்கிட்டு இங்க உட்காந்து கதை அளந்துட்டு இருக்காம போய் வாசல்ல போய் ஒருத்தர் நில்லுங்க. ஆ சரி தே.
ஆ அத்தை
என்ன
இல்லத்த, மீன் இன்னும் வாங்கிட்டு வந்துடாதீங்க அத்தை. உட்கார்ந்து ஆயிரத்துக்குள்ள குறுக்கு வலி வந்துருது அத்தை. அதனால அத்தை ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் மீன் வாங்கிக்கலாம் அத்தை. நம்ம குடும்பம் பெரிய குடும்பம்ல, நீங்க மூணு நாலு நாலு கிலோ வாங்கிட்டு வருவீங்க, உட்கார்ந்து ஆய முடியாது பாருங்க அத்தை.
மீன் தான் வாங்க போறேன், உட்கார்ந்து ஆஞ்சிட்டு கடங்க. குறுக்கு வலிக்குதாமே குறுக்கு வலி. இன்னும் நல்லா வள வளன்னு வேலை பார்த்துட்டா அவ்வளவுதான், இவளுங்களெல்லாம் கையில பிடிக்க இயலாது. ஏண்டி
பாத்தீங்களாக்கா, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். எதை வேணாங்கிறோமோ அதை அது செய்யும்.
ஒரே கீரை குழம்பு, அந்த குழம்பு இந்த குழம்பு திட்டு நாக்கி செத்து போச்சுடி.
ஆமாக்கா, எப்ப பாரு ரசத்தை வைக்க சொல்லுது, காரக்குழம்பு வைக்க சொல்லுது, சாம்பார் வைக்க சொல்லுது, கண்ணுல மீனையும் கறியும் காட்டவே மாட்டுதேக்கா.
பாத்தியா, ஒன்னாலும் இன்னைக்கு மீனடி.
அப்படியே இருக்கட்டுக்கா, அடுத்த வாரம் மட்டனுக்கு பிளான போட்டுறேன்.
முதல்ல மீனை திம்போடி.